சமையலுக்கு புதிதாக மண் சட்டி நம்ம வாங்கினா எப்படி பழக்கலான்றதை பார்க்கலாம். பாருங்கள், இந்த சட்டியை நல்லா கழுவிட்டு சாதம் வடித்த கஞ்சை ஃபுல்லாக ஊற்றி வச்சுட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக அதில் ஊற வச்சுருவோம். அந்த மண் சட்டியில் அந்த சாதம் தண்ணி இருக்கும், கஞ்சி தண்ணி. அந்த கஞ்சி தண்ணி புளிச்சிருக்கும், அது அப்படியே அதுலேயே இருக்கட்டும். அப்படியே அடுப்பில் எடுத்து வச்சு அதை அந்த தண்ணி கொதிக்கிற அளவு வரைக்கும் சூடு பண்ணலாம். ரொம்ப கொதிக்கணும்லாம் அவசியம் இல்லை, கொதிக்கிற அளவுக்கு அது ஹீட் பண்ணுவோம். அந்த புளிச்ச தண்ணி அதில் இருக்கும். நைட்டு ஃபுல்லாக இருந்ததுனால நம்ம உங்கள் மண் சட்டியில் இருக்கிற அந்த ஹோல்ஸ் எல்லாமே நமக்கு நல்லா அதெல்லாம் அடைஞ்சிரும். அதில் இருக்க காற்றெல்லாமே வெளியில் வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், லைட்டாக கொதி வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுருவோம். நல்லா ஆறின பின்னாடி கழுவி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் உபயோகிச்சிங்கன்னா கோடுகளும் வராது, அவ்வளோ சீக்கிரத்தில் மண் சட்டியும் உடையாது. Thank you.